Hi viewers, இந்த எபிசோட் ஃபுல்லாக நம்ம வந்து குயிக் ரெசிபிஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதில் வந்து முதல்ல நான் செய்ய போகிறது வந்து Prawn peri peri, ஒரு தவால ஃப்ரை பண்ணுற ப்ரான்னு சொல்லலாம். ரொம்ப லிமிட்டட் இன்க்ரீடியன்ஸ் வச்சு கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் டெலிஷியஸாகவும் ப்ரானை வந்து எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ இதுக்கு நம்ம தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ரானு, அதுக்கப்புறம் வந்து ginger garlic paste, chilli powder, coriander powder, salt, lime juice, இதுதான் நமக்கு. அப்புறம் ஆயில் ஃபார் ஃப்ரையிங், இதுதான் நமக்கு தேவை. ஸோ நான்ஸ்டிக் பேனில் வந்து டீப் ஃபேட் ஃப்ரை பண்ணாமல் ஷேலோ ஃப்ரையாக பண்ணுறத மாதிரி இந்த மெத்தட் வந்து பண்ணியிருக்கிறேன். தவா ஃப்ரை ப்ரான்ஸ்ன்னு சொல்லிட்டான், இல்லைனா ப்ரான் பெரி பெரின்னு சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து இதுக்கு வந்து ப்ரிப்பரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரானை வந்து டிவைன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ப்ரானை இதை நல்லா வந்து டிவைன் பண்ணிவிட்டு இது உள்ளார வந்து இருக்கிற அந்த குடல் அதை வந்து வெளியில் எடுத்துடணும். வெயின் எடுக்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா இதில் வந்து பெரும்பாலும் ஹைப்ரிட் ப்ரான்ஸில் வந்து இந்த வெயின் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் சீ ஃபுட் சீ ப்ரான்ஸை தவிர்த்து. இப்போது இதில் வந்து வெயின் எடுத்துட்டேன். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து வாஷ் பண்ணணும். அதுக்கு வந்து கொஞ்சம் போல் சால்ட்டு, அப்புறம் கொஞ்சம் வினிகர். ஸோ இதை நல்லா வந்து பிசைஞ்சிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஸோ that இதில் இருக்கிற ஜெர்ம்ஸ் எல்லாமே வந்து வெளியில் வந்துடும். ஸோ இந்த மேரினேஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஹாஃப் ஸ்பூன், சில்லி பவுடர். ஜென்ரலாக வந்து இதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே சில்லி பவுடர் போடணும். ஏன்னா தவா ஃப்ரைன்றதுனால ப்ரான்ஸ் வந்து ப்ரான்ஸ்க்கு வந்து கொஞ்சம் சில்லி பவுடர் கூட போடுறதுனால வந்து உள்ளார நல்லா அப்சர்வ் ஆகும். அதுக்கடுத்து coriander powder half spoon, turmeric powder ஒரு பிஞ்சு, சால்ட்டு, அப்புறம் லைம் ஜூஸ் ஒரு நாலஞ்சு கர்லீவ்ஸ். ப்ரான் வந்து மேரினேஷன் பண்ணியாச்சு. இதை மினிமம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாவது வந்து ரெஃப்ரிஜரேட் பண்ணி வைங்க. அதனால் என்னன்னா அது வந்து கொஞ்சம் டெண்டர் ஆகும். அந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போயிட்டு ப்ரானை கொஞ்சம் டெண்டர் பண்ணும். ஸோ மசாலா நல்லா உள்ளார அப்சர்வ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து குக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆயில் போட்டு ப்ரான் வந்து மீடியம் ஹீட்லேயே வந்து நீங்கள் குக் பண்ணுங்க. ஏன்னா கிரில் பண்ணும்போது மீடியம் ஹீட்டில் இருந்ததுன்னு சொன்னால் கொஞ்சம் அதில் இருக்கிற அந்த ப்ரான்ல இருக்கிற உள்ள இருக்கிற வாட்டர் கொஞ்சம் இறங்கி வரும். அப்போ வந்து என்னன்னா கொஞ்சம் நல்லா டெண்டராக இருக்கும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் குக் பண்ணீங்கன்னா அவுட்டர் ஏரியால எல்லாமே என்ன ஆகும், கிறிஸ்பாக ஆகிடும். இன்னரில் வந்து அந்த சங்கினஸ் அப்படியே இருக்கும். ஸோ அதனால வந்து மீடியம் ஃபயரில் வந்து ஒரு three to four minutes cook பண்ணாலே போதும். அதுவும் டிபெண்ட் அப்பான் the PRAN தான். இதுவே வந்து ரொம்ப சின்ன ப்ரான் ஸ்ட்ரிம்ஸில் குக் பண்ணீங்கன்னா வித்தின் டூ மினிட்ஸில் குக் ஆகிடும். கொஞ்சம் பெரிய ப்ரானாக இருந்தால் தான் த்ரீ மினிட்ஸ் ஆகும். ப்ரான் வந்து ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் குக் ஆயிடுச்சு. நீங்கள் இதே சேம் மேரினேஷனில் வந்து போன்லெஸ் ஃபிஷ் கியூப்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம ஃபிஷ்ஷில் வந்து கொஞ்சம் போன்லெஸ் பண்ணிட்டு வந்து அதே மேரினேஷனில் வந்து இந்த மேரினேஷன் யூஸ் பண்ணி அதையும் கிரில் பண்ணி எடுக்கலாம். அப்புறம் வந்து கலாமாரி இருக்கு, ஸ்கிட் கனவா மீன். கனவா மீன்லேயும் வந்து இதே மேரினேஷன் வந்து போட்டுட்டு நீங்கள் கிரில் பண்ணி எடுக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து சேம் மேரினேஷன் தான். அதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு, கொஞ்சம் எலுமிச்சை சாறு. தேவையானது வந்து மிளகுத்தூள் சில இதுக்கு சில இதுக்கு சேர்த்துக்கலாம், சில இதுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து ப்ரான் வந்து ஃபுல்லாக தவா ப்ரான் வந்து ஃபுல்லாக குக் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சர்வீஸ் பண்ணிடலாம். ப்ரான் பெரி பெரி இல்லைனா tawa prawns. So ready to serve.